இது வந்து திண்டுக்கல்லிலிருந்து கொடைக்கானல் போகிற வழி. வத்தலக்குண்டு, தேனி, கொடைக்கானல், அது அப்படியே கேரளா போகிற வழி. இது வந்து நம்ம பாண்டிச்சேரி வழி மாதிரி. இது குறுகலான பாதை. வாகன ஓட்டிகள் வந்து இங்கே இதில் வந்து 100 கிலோமீட்டருக்கு வேகத்துக்கு மேலே இங்கே ஓட்ட முடியாது. ஏன்னா எல்லாமே ஊர் ஜனம் வர்றது போகிறது வர்றதுமா இருக்குது. அதனால் பயண தூரங்கள் வரவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திண்டுக்கல் தாண்டிட்டிங்கனாலவே திண்டுக்கல்லேருந்து இந்த தேனி போகிற வழி, வத்தலக்குண்டு போகிறது, கொடைக்கானல் போகிறவங்க எல்லாம் வரும்போது பார்த்து கவனமாக வாங்க. அதே மாதிரி இந்த மாரி தான் ஓவர்டேக் பண்ணணும். ஓவர்டேக் பண்ணும்போது பார்த்து கவனமாக பண்ணுங்கள். இருவழி பாதை சாலை இது.